ரொம்ப ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க அந்த ஹவுஸ்மேட்ஸை. நான் சத்யாவை ரொம்ப நல்ல ப நல்ல ஒரு ஆக்சுவலாக ஹியூமன் பீயிங் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். இவ்வளோ மட்டமாக பிஹேவ் பண்ணுவாருன்னு நான் நினைக்கல. இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே முத்துக்குமரன் கிட்ட அந்த டாஸ்கில் ட்ரீட் பண்ணி முடிச்ச உடனே முத்துக்குமரன் கிட்ட சொல்கிறாரு, ஓடுறா உன்னால் முடியும்டா, உன்னால் ஏன் முடியாது, ட்ரை பண்ணு மாப்பிள்ள, அதாவது ஓடி தோக்கணுங்கிற அர்த்தத்தோடு சொல்கிறாரு. ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இப்போ யாரும் வந்து என்கிட்ட வந்து சொல்லாதீங்க அவர் அப்படிலாம் சொல்லலைன்னு. நீங்கள் இப்போ லைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். போயிட்டு அப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு இங்கே சௌந்தர்யா கிட்ட வந்துட்டு ஓடுனா ரிஸ்க்கு, ஓட வேண்டாம்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு மோசமான மென்டாலிட்டி பாருங்கள். எல்லாருமே முத்துக்குமரன் கிட்ட ஓடணும் ஓடணும் தான் சொல்கிறாங்க. ரஞ்சித் சாருன்னு சொல்கிறாரு முத்துக்குமரன் கிட்ட ஓடலாம்ல, ட்ரை பண்ணலாம்ல. விஷால் ஆனால் ஓடினா எல்லாமே போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடுமே மச்சி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை தான் நான் விஷாலை பாராட்டுறேன். அப் என்ன ஒரு கெட்ட புத்தி அப்படி. எல்லாருக்கும் முத்துக்குமரன் ஓடணும், ஓடி தோக்கணும், வேறு யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல. எனக்கு என்னன்னா ஒரு கண்டஸ்டன்ட் என்னோட ஃபேவரட், அவங்க வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டா பரவாயில்ல. இங்கே எல்லாருக்குமே எப்படி ஒரு தாட் இருக்குன்னா முத்து தோக்கணுங்கிற தாட் தான் ஜாஸ்தியாக இருக்கே தவிர வேற ஒரு கண்டஸ்டன்ட் ஜெயிக்க வைக்கணுங்கிறத விட எப்படியாச்சும் முத்து தோக்கணும், வேறு எவன் ஜெயிச்சாலும் கவலை இல்லை, அப்படி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. கூட இருக்கிற கண்டஸ்டன்ஸே எப்படி இருக்கிறாங்க. உண்மையான ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முத்துவை ஓட வேணாம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவாங்க நீ ஓடாதன்னு. நிறைய பேர் சொல்கிறீங்க லாஸ்ட் வீக் பேக் பைட் பண்ணாங்க அப்படின்னு. நான் பார்த்துருக்கேன் முத்துவோட நிறைய விக்டரியை மஞ்சரி கொண்டாடி இருக்காங்க. ஒருவேளை அவங்க நாளைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க முத்து நீ ஓடாத, ரிஸ்க் எடுக்காதன்னு சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரியலை. முத் இல்லை தீபக் அண்ணா வந்தாலும் போதும், தீபக் அண்ணா கூட சொல்லுவார் நீங்கள் தயவு செஞ்சு எடு ஓடாத முத்து, வேணாம் ரிஸ்க் எடுக்காதன்னு சொல்லுவாங்க. சத்தியமாக அவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் வரணும், வந்தால் தான் முத்துக்கு ரியலாக அட்வைஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு குள்ளநரி கூட்டம் மாதிரி தான் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து முத்துவை ஓடணும் ஓடணும்னு தான் சொல்கிறாங்க. உண்மையிலேயே கடுப்பாக இருக்குது. எப்படியாச்சும் அந்த டிவிபி சிட்டி ஃபிலிம் செட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம சொல்லிட்டு வந்துடலாமான்னு வருது. அவ்வளோ தூரம் கோவம் வருது. உங்களுடைய கமெண்ட் சொல்.